ஹலோ எவ்ரிஒன், நான் உங்கள் டாக்டர் சகுல் ராமானுஜம் முகுந்தன். தினமும் காலையில் எந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிவிட்டு தவறாமல் நான் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கிறது. சில நாள் வார்ம் வாட்டர் குடிப்பேன், சில நாள் நார்மல் வாட்டர் குடிப்பேன். அதனால் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த வீடியோவில் காலையில் வெறும் வயிற்றுல ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கிறதுனால நம்ம உடம்புக்கு கிடைக்கக்கூடிய முக்கியமான மூணு நன்மைகள் பற்றி பேச போகிறேன். ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் வந்து நம்மளுடைய ஜீரண மண்டலம் சிறப்பாக வேலை செய்யும். காலைல எந்திரிச்ச உடனே இப்போ காஃபியோ டீயோ நீங்கள் குடிக்கிறீங்க அப்படின்னா குடித்ததுக்கப்புறம் ஸ்டொமக்கில் வந்து ஆசிட் செக்ரிஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆல்ரெடி அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, நெஞ்செரிச்சல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்குலாம் வந்து அது ரொம்பவே வந்து ஒரு தொல்லையாக தான் இருக்கும். இல்லைனாலுமே வந்து நீங்கள் ரெகுலராக காலையில் எம்டி ஸ்டொமக்கில் வந்து நீங்கள் காஃபியோ டீயோ நீங்கள் குடிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அல்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இதே வந்து நீங்கள் காலையில் எந்திரிச்சு இப்போ வந்து ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கிறீங்க அப்படின்னா ஆசிட் செக்ரேஷன் வந்து அளவாக இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஃபுட்டு சாப்பிடும்போது அதோட செரிமானம் வந்து ப்ராப்பராக இருக்கும். ரெண்டாவது, நீங்கள் வந்து தண்ணி குடிக்கும்போது குடலில் வந்து ரத்த ஓட்டம் சீராகும். ரத்த ஓட்டம் சீராக இருந்தாலே வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாடோட அந்த செரிமானம், செரிச்சதுக்கப்புறம் அதுலேருந்து நியூட்ரியன்ஸ், அதாவது அந்த சத்துக்கள் வந்து உறிஞ்சப்படுறது எல்லாமே வந்து நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் தண்ணி குடிச்சதுக்கப்புறமா அந்த தண்ணி வந்து ஸ்டொமக் போகும்போது கேஸ்ட்ரோகோலிக் ரிஃப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ரிஃப்ளெக்ஸ் வேலை செய்யும். அதனால் வந்து மலக்குடல்லேருந்து மலம் ஈஸியாக வெளியேறும். இந்த மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க காலையில் வந்து வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கும்போது மலம் ஈஸியாக போகும், அந்த மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகும். ரெண்டாவது பெனிஃபிட் டீடாக்சிஃபிகேஷன், அதாவது நம்ம உடம்புல இருக்கிற நச்சு பொருட்கள் வந்து வெளியேறது. காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் வந்து ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கிறீங்க அப்படின்னும் போது உடம்போட ஒட்டுமொத்த ரத்த ஓட்டம் வந்து அதிகமாகும். ஸோ கிட்னிக்கு போகக்கூடிய அந்த பிளட்டோட அளவு வந்து அதிகமாகும். ஸோ கிட்னிலேருந்து ஃபில்ட்ரேஷன் வந்து நிறைய இருக்கும். ஸோ நம்ம உடம்புல இருக்கிற அந்த டாக்ஸின்ஸ் வந்து ஈஸியாக நம்ம உடம்பு விட்டு ஃப்ளஷ் அவுட் ஆகிறதுக்கு நீங்கள் காலையில் குடிக்கிற அந்த ஒரு கிளாஸ் தண்ணி வந்து ஹெல்ப் பண்ணும். மூணாவது பெனிஃபிட் மெட்டபாலிசம் இம்ப்ரூவ் ஆகும். காலையில் எந்திரிச்சு இப்போ நீங்கள் வாக்கிங் போகிறீங்க அப்படின்னா வாக்கிங் போகிறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ், அதாவது ஒரு 250 ml அளவுக்கு நீங்கள் வார்ம் வாட்டர் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வாக்கிங் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்லா வேர்க்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எரிக்கக்கூடிய அந்த கலோரிகள் அளவும் வந்து அதிகமாகும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வெயிட் லாஸ் மட்டும் கிடையாது, ஓவராலாக நம்ம உடம்போட பேசல் மெட்டபாலிக் ரேட் வந்து அதிகமாகும். நம்ம உடம்பு எப்போவுமே வந்து ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக தினமும் காலையில் எந்திரிச்சோடனே ஒரு கிளாஸ் தண்ணி குடிங்க. வெது வெதுப்பாக நீங்கள் குடிக்கிறீங்க அப்படின்னா நல்லது தான். இல்லைனாலும் வந்து நீங்கள் ஒரு கிளாஸ் நார்மல் வாட்டர் குடிச்சா கூட ஓகே தான். ஸோ தினமும் காலையில் தண்ணி குடிங்க, ஹெல்த்தியாக இருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேற ஒரு தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.